नमस्कार, ये भी आपका YouTube tamil channel Hindi में बात करेंगे आइए। இப்போ வந்து இதுக்கு முன்னாடி காலங்களை பற்றி சொல்லியிருந்தேன். மூணு காலம் தான், நிகழ்காலம், இறந்த காலம், எதிர்காலம். இந்த நிகழ்காலத்தை எப்படி சொல்லணும், இறந்த காலத்தில் எப்படி சொல்லணும் எல்லாம் சொல்லியிருந்தேன். இப்போ உங்களுக்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா படித்தல், எழுதுதல், பட்னா, லிக்னா, இதை பற்றி வந்து இந்த வகுப்புல உங்களுக்கு கொஞ்சம் சொல்லி கொடுத்துட்றேன். ஓகேங்களா? பட்னா அப்படின்னா படித்தல், லிக்னா அப்படின்னா எழுதல். மை படுத்தாகும் நான் படிக்கிறேன், my but ரகாகும் நான் படித்து கொண்டிருக்கிறேன், மை படாகும் நான் படித்திருக்கிறேன், மை படுத்தாத்தா நான் படித்திருந்தேன், my but ரகாத்தான் நான் படித்து கொண்டிருந்தேன், மை படாத்தா நான் படித்திருந்தேன், மை படுங்கா நான் படிப்பேன், மை படுத்தா ஹும் நான் படிக்கிறேன், my but ரகாஹும் my but ரகாஹும் நான் படித்து கொண்டிருக்கிறேன், மை படாகும் நான் படித்திருக்கிறேன், மை படுத்தாத்தா மை படுத்தா தா நான் படித்திருந்தேன், my but ரகாத்தா நான் படித்து கொண்டிருந்தேன், மை படாத்தா நான் படித்து இருந்தேன், மை படுங்கா நான் படிப்பேன். அப்போ ஞாபகம், ஒரு படிப்பு படிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்கன்னா, படிச்சு லெட்டரை படிச்சுட்டு பார்த்து படிச்சுட்டு என்னன்னு சொல்கிறேன், லெட்டரை பார்த்துட்டு என்னன்னு சொல்கிறேன்னா லெட்டரை படிச்சுட்டு என்னன்னு சொல்கிறேன், ஞாபகம் வச்சுக்கோங்க. மை படுத்தாகும், my but ரகாகும், my படாகும், my படுத்தாத்தா, my but ரகாத்தா, my படாத்தா, my படுங்கா, my படுத்தாகும், my but ரகாகும், my படாகும், my படுத்தாத்தா, my but ரகாத்தா, my படாத்தா, my படுங்கா, my படுத்தாகும், my but ரகாகும், my படாகும், my படுத்தாத்தா, my but ரகாத்தா, my படாத்தா, my படுங்கா, my படுத்தாகும், my but ரகாகும், my படாகும், my படுத்தாத்தா, my படாத்தா, my படுங்கா, my படுத்தா ஹூம் my பட்ரகாகும், my படாகும், my படுத்தாத்தா, my பட்ரகாத்தா, my படாத்தா, my படுங்கா. ஓகேங்களா? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, திரும்ப திரும்ப பயிற்சி இடுங்க. மைன் லிக்தா ஹூம் நான் எழுதுகிறேன், மைன் லிக்தா ஹூம் நான் எழுதுகிறேன், மை லிக்தா ஹூம் நான் எழுதுகிறேன், மை லிக் ரகா ஹூம் நான் எழுதி கொண்டிருக்கிறேன், மை லிக் ரகா ஹூம் நான் எழுதி கொண்டிருக்கிறேன், மைன் லிக் ரகா ஹூம் நான் எழுதி கொண்டிருக்கிறேன், மை லிக்காஹும் நான் எழுதியிருக்கிறேன், மை லிக்காஹும் நான் எழுதியிருக்கிறேன், மை லிக்தா தான் நான் எழுதியிருந்தேன், மை லிக் ரகாத்தா நான் எழுதி கொண்டிருந்தேன், மைன் லிக்காத்தா நான் எழுதியிருந்தேன்.
My லிக்குங்கா நான் எழுதுவேன். மை லிக்குங்கா நான் எழுதுவேன். அப்போ my லிக்தாகும், my லிக் ரகாகும், my லிக்காகும். My லிக்தாத்தா, my லிக் ரகாத்தா, my லிக்காத்தா, my லிக்குங்கா எழுதுவேன். அப்போ ஞாபகம் வச்சுக்கோங்க. My லிக்தாகும், my லிக் ரகாகும், my லிக்கா ஹும், my லிக்தாத்தா, my லிக் ரகாத்தா, my லிக்காத்தா, my லிக்குங்கா. அப்புறம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா படுத்தா படி. My படுத்தாகும், my பற்றகாகும், my படாகும். My படுத்தாத்தா, my பற்றகாத்தா, my படாத்தா, my படுங்கா. My படுத்தாகும் நான் படிக்கிறேன். My பற்றகாகும் நான் படித்து கொண்டிருக்கிறேன். My படாகும் நான் படித்திருக்கிறேன். My படுத்தா தா நான் படித்திருந்தேன். My பற்றகாத்தா நான் படித்து கொண்டிருந்தேன். My படாத்தா நான் படித்து இருந்தேன். My படுங்கா நான் படித்திருப்பேன். ஞாபகம் வச்சு. படோ படோ பட் படோ பட் அப்படின்னா படித்தல். My படுங்கா. My பட்ரகா my படுத்தாகும், my படுத்தாகும், my பற்றகாகும், my படாகும், my படுங்கா. நிகழ்காலத்திலேருந்து எதிர்காலத்துக்கு மாறிட்டோம். அந்த மாதிரி மாற்றி நீங்கள் சொல்லி பழகுங்க. அப்போ தான் வந்து மா உங்களுக்குள்ளே நீங்கள் மாற்றும் பொழுது, ஏன்னா இது மாறி தான் வரும் சில இடங்கள்ல. நீங்கள் அதை உணர்ந்து செஞ்சீங்க அப்படிங்கிறப்ப ஈஸி. அதே வந்துருச்சு அப்படிங்கிறப்ப நீங்கள் கவனிச்சிங்கன்னா உங்களுக்கு பரவாயில்ல, கவனிக்கல அப்படின்னா சிரமம். அதுக்காக தான் இந்த my படுத்தாகும், my பற்றகாகும், my படாகும். My படுத்தாத்தா, my பற்றகாத்தா, my படாத்தா, my படுங்கா. My படுத்தாகும், my பற்றகாகும், my படாகும். My படுத்தாத்தா, my பற்றகாத்தா, my படாத்தா, my படுங்கா. My படுத்தாகும், my பற்றகாகும், my படாகும். My படுத்தாத்தா, my பற்றகாத்தா, my படாத்தா, my படுங்கா. படோ படி, படுங்கா படிப்பேன். படேங்கே படிப்போம், படேங்கே படிப்போம். பன்மை ப்ளஸ் மரியாதை. அது சில விஷயங்கள் நீங்கள் பேச பேச வந்துடும் அப்படின்னு ஏன் சொல்கிறோம் அப்படின்னா எல்லாம் அனுபவம். ஓகேங்களா? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. My படுத்தாகும், my பற்றகாகும், my படாகும். My படுத்தாத்தா, my பற்றகாத்தா, my படாத்தா, my படுங்கா.
அப்போ ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒவ்வொரு சொற்களுக்கும் ஒவ்வொரு வினைச்சொல்லுக்கும் ஏழு விதமான காலங்களில் வந்து நம்ம பயிற்சி எடுக்கும் பொழுது நம்ம ஸ்போக்கன் hindi அப்படின்னு எங்கேயாச்சும் போய் பேசணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து பயிற்சி வந்து நல்ல தரமாக இருக்கும். கிட்டத்தட்ட இந்த மாதிரி ஒரு பயிற்சி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ரெண்டு இருந்து மூணு வருஷம் மினிமம் எந்த வார்த்தையும் உங்களுக்கு மறந்து போகாது. இப்போ மூணு வருஷத்துக்கு அப்புறம் மறந்துடுமானா மூணு வருஷத்துக்கு அப்புறம் மறக்காது. வார்த்தைகளுடைய தொடர்பு உங்களுக்கு பேச பேச உள்ளிருந்து வெளிவரும். ஓகேங்களா? அதுக்காக தான் வந்து இந்த அளவுக்கு பயிற்சி கொடுக்கும். ஓகேங்களா? यदि आपका YouTube tamil channel hindi में बात करेंगे, आइए लगातार देख लेना। जो सब्सक्राइब ना किए वो सब्सक्राइब करके देख लेना। धन्यवाद।